என்ன நீங்க எல்லா சொத்தையும் என் பேர்ல எழுதுறேன்னு சொல்லிட்டு இப்போ என்னடானா 2 ஏக்கர் மட்டும் தான் உனக்கு தரேன் அப்படின்னு சொல்றீங்க. என்ன இதெல்லாம்? அப்போ வீடு இல்லையா? இல்லப்பா, வீடுதான் வீடு. ஆனா புதுசா எங்களாலலாம் வாங்கி தர முடியாது. அதனால நாங்க இருக்கிற வீட்டை நீங்க வச்சுக்கலாம் தம்பி. அதுதான் நீங்க அதுபடி பண்ணிக்கோங்க. அங்க எல்லாரும் இருந்துட்டு இங்க வந்துருங்கப்பா. இங்க இருக்கிற நிலத்தை வச்சுக்கோங்க, அதுபடி வீடையும் வச்சுக்கோங்க. என் பையன் வீடெல்லாம் வேணான்ட்டான். ஆனால் அவனுக்கு 2 ஏக்கர் நான் கொடுத்து தானே ஆகணும். என்னைக்கா இருந்தாலும் பிரச்சனை தானே. அதான் மகளுக்கு பாதி மகனுக்கு பாதிங்கிற மாதிரி 2 பேருக்கும் பாதி பாதி பிரித்து கொடுக்குறேன். என்னங்க இதெல்லாம் இப்படி சொல்லிட்டு இப்போ மாற்றி பேசுறீங்களா? அங்கே வந்து நாங்கள் எப்படி தங்க முடியும்? இப்போதைக்கு எங்களால் வீடு வாங்கி தர சூழ்நிலையெல்லாம் இல்லை தம்பி. உனக்கு அப்படி வீடு வேணும்னாலும் இருக்கிற நிலத்தை விற்று தான் உனக்கு நாங்கள் வீடு வாங்கி தர முடியும். அதுக்காக தான் சொல்கிறேன், நாங்கள் இருக்கிற வீடை நீங்கள் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இருக்கிற நிலத்தை பாதி பாதியாக பிரித்து தரேன். என் பையன் வீடு கூட வேணான்ட்டான்ப்பா. ம், அப்படியா? சரி, இங்கே பாருங்க, திருப்பி பின்னாடி பிரச்சனை பண்ணக்கூடாது. அது எப்படி பிரச்சனை பண்ணுவேன்? எல்லாம் உங்கள் பேரில் எழுதி தரும்போது எப்படி தம்பி நான் பிரச்சனை பண்ணுவேன்? அதெல்லாம் பிரச்சனைலாம் பண்ண மாட்டேன். சரி வாங்க, ஆஃபீஸ்க்குள்ளே போகலாம். சொன்னது சொன்னதுபடி இருக்கட்டும், சரிங்களா? பின்னாடி என் பையன் வீடு கேட்குறான், டேய் எனக்கு வீடு விடுறா அப்படின்னு சொல்லி அவனும் வரக்கூடாது, நீங்களும் வந்து கேட்கக்கூடாது. எங்கள் பேரில் எழுதுனது எழுதுனது தான். கரெக்டாக எல்லாமே இதில் கோல்மால் இல்லாமல் எல்லாமே கரெக்டாக கொடுக்கணும். ஐயோ, இதில் எந்த பிரச்சனையும் வராது தம்பி, நீ எதுக்கும் கவலைப்படாத. நான் எல்லாமே கரெக்டாக கொண்டுட்டு வந்திருக்கேன். ஒரு பிரச்சனையும் வராமல் உனக்கு கரெக்டாக பண்ணி தந்துடுறேன். வா. எல்லாமே தரேன்னு சொல்லிட்டு இப்போ பையனுக்கு பிரிச்சு விட்றீங்க. இது என்ன கொடுமையாக இருக்கு? பையனுக்கு கொடுக்காம பின்ன யாருக்கு கொடுக்க முடியும்? அப்புறம் அவன் கேட்டு வர மாட்டானா? பின்னாடி இந்த விஷயத்துல உனக்கும் பிரச்சனை வரும் தான் செய்யும். உன்கிட்ட வந்து நிற்பான், எப்படிடா நீ வாங்கலாம் அப்படின்ட்டு. இதெல்லாம் தேவையா? அதுக்கு தான் ஆளுக்கு பாதி பாதி கொடுத்துட்டா சரியா போச்சு இல்லையா? சரி, இன்னைக்கு எழுதிட்டு போயிட்டு எல்லாரும் அம்மா அப்பா எல்லாரையும் கூட்டிட்டு நாங்கள் அந்த வீட்டுக்கு வந்துடுறோம். இன்னைக்கே வரீங்களா? ஆமா, இனிமே அது என்னோட வீடு தானே, நாங்கள் இன்னைக்கே வந்துடுறோம் அங்க. ஓ அப்படியா? என்ன அப்படியாங்கிறீங்க? அப்போ உங்களுக்கு சம்மதம் இல்லையா? என் பேர்ல எழுதி வச்சுட்டு அப்போ நாங்கள் எங்கே தங்குறது? உங்ககிட்ட வீடு தான் நாங்கள் கேட்டோம், சரிங்களா? இப்போ என்னடான்னா வேணாங்கிறீங்க. இருந்தாலும் அந்த வீடு கொஞ்சம் பழைய வீடு மாதிரி தான் எனக்கு. அப்புறம் நான் வேணான்னு சொல்லிடுவேன் வீடு அந்த வீட்டை. சரிப்பா சரிப்பா, நீங்கள் எப்போ வேணாலும் வாங்க, எப்போ வேணாலும் வந்து தாங்கிக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் எதுவும் சொல்லலப்பா. அப்புறம் என்ன மாற்றி மாற்றி பேசிட்டு இருக்கியா? இல்லை இல்லை, மாற்றி மாற்றிலாம் பேசல. நீ என் பொண்ணை சந்தோஷமா வச்சுக்கிட்டா எனக்கு அது போதும். என் பொண்ணு உன் கூட வாழணும்னு தான் ரொம்ப ஆசைப்படுறான், ரொம்பவுமே வருத்தப்படுறான். சரி சரி வாங்க. ஆ சரி தம்பி, ஏதாவது பிரச்சனையா மட்டும் இருந்துச்சு அப்புறம் என்ன நடக்குன்னு உங்களுக்கே தெரியும், பார்த்துக்கோங்க. அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இருக்காதுப்பா, நீ ஒன்றும் கவலைப்படாத.
நாச்சி, இது என்ன கீரை? யார் கொடுத்தது? பக்கத்து வீட்டு லட்சுமியா வந்து கொடுப்பா என்கிட்ட. இந்த சும்மா வச்சுக்கன்னு. நீ ஒன்றுக்க மல்லிகா தான் கொடுத்தா. சும்மா தானே உட்காந்துருக்கியா, இதெல்லாம் நல்லா ஆஞ்சு வச்சிருங்க அப்படின்னு சொல்லி கொடுத்தா. அதான் வச்சுட்டு உட்காந்துருக்கேன். ஆனால் இன்னும் ஆஞ்சு பாட்டை காணும். அதானே இன்னும் தட்டு வெறும் தட்டா எடுக்க ஒன்று கூட எடுக்காம அப்படியே உட்காந்துருக்க எனக்கு என்னன்னு. ஏன் எடுக்கலையா? யாராவது வருவாங்களா, வீட்டில் ரெண்டு பேரும் சேர்ந்து சேர்ந்து எடுக்கலாம்னு நினச்சி இருந்தேன். அதான் நீ வந்துட்டியே, இந்தா ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி எடுக்கலாம். அடிப்பாவி, அப்போ யாராவது வருவாவுன்னு இவ்வளோ நேரம் உட்காந்துருந்தியா? மல்லிகா திட்ட போறா பாரு. ஆ திட்டுவா திட்டுவா, என்னத்துக்கு என்ன திட்டுறா? ம் சரித்தேன். பார்க்க என்ன கீரை மாதிரி இருக்கு? ஆ மிளகு தக்காளியா? ஆமா ஆமா, அது மாதிரிதான் தெரியுது. எனக்கு தான் கண்ணு கெட்டு போச்சு, ஏன்னா உனக்குமா கெட்டு போச்சு. என்ன செய்ய, இருக்க இருக்க இப்படித்தான். இப்பெல்லாம் எங்கேக்கா வயசுக்கு ஏற்ற மாதிரி நோக்காடு வருது. சின்ன வயசுலேயே பார்த்தா சுகருங்கிறாவோ பிபிங்கிறாவோ என்னென்னமோ சொல்லுதாவ. ஆ வயசு வயசாகியா வருது. முன்னெல்லாம் அப்படி வரும், இப்பெல்லாம் எந்த வயசுல என்ன வியாதி வருதுன்னே தெரிய மாட்டேக்கு. அந்த மாதிரி காலம் மாறி போயிட்டுக்கா. எங்க சத்தான உணவு அப்பெல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்கோம் சொல்லு. அதை வேணா சொல்லுடி நாச்சி. எங்க உன் மருமூளை யாருமே காணும். கீரையை மட்டும் கொடுத்துட்டு வீட்டுக்குள்ள என்ன பண்றாளுவ? வந்து கூட மாட அஞ்சா தானே சரிப்பட்டு வரும். மல்லிகா குழம்பு வச்சிட்டு இருக்கா. கீரையை பிரிச்சு கொடுங்க, அப்புறமா வந்து தொட்டுக்கு பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு குழம்பு வச்சுட்டு இருக்கா. அருவி எப்போ பாரு அந்த பிள்ளையை தூக்கி வச்ச முடியமா தான் இருக்கா. மல்லிகா தான் அவ்வளோ வேலையை பார்த்துக்கிறாளா. அந்த அருவிக்கு என்னடி வேலை? பிள்ளையை தூக்கி வச்சுட்டே அழுகுது அழுகுது அழுகுது, அழுகாத பிள்ளையும் அழுகுது அழுகுது, இதே தான் வேலை சொல்லிட்டே அவ பாட்டுக்கு வீட்டில் உட்காந்துருப்பா. மல்லிகா சுற்றி வளைச்சு அவ்வளோ வேலையை பார்த்து முடிச்சிடுவான். வீடு நீ பாட்டுக்கு ரெண்டு பேத்துக்குள்ளே நுழையாத, அவ்வளோ விருப்பம், அவ்வளோ ஒத்துமையாக இருக்காளுவ, அவளை என்னமோ பண்ணிக்கிறட்டும். நீ பாட்டுக்கு இடையில நுழைஞ்சு அவ்வளோக்குள்ள வம்பிழுத்து விட்டுறத, சரியா? அவ்வளோ ரெண்டு பேரும் நல்லா தான் இருக்காளுக. நீ எதுவும் பிரச்சனை பண்ணாமல் இருந்தா ரைட்டு. நமக்கு என்னப்பா வம்பு, நான் பாட்டுக்கு என் உண்டு நான் வேலை உண்டுன்னு நான் பாட்டுக்கு இருக்கேன். எவள்கிட்டையும் நான் பேசுறதும் இல்லை ஒன்றும் இல்லை தாயே. போறதை பத்தியா குழப்பத்தவ? முத்தம்மா, ஆ சொல்லுங்க, நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கோம் டி. என்ன போற, ரெண்டு பேரும் இப்படி உட்காந்துருக்கோம், என்ன ஏதுன்னு ஒரு வார்த்தை கேட்க மாட்டேங்கிறா. நீ பாட்டுக்கு பொடு பொடு பொடுன்னு போயிட்டு இருக்க. ஏன் மனசுக்குள்ள என்னமோ வருத்தமாக்கும்? அட நீ ஒண்ணும்மா, வருத்தப்பட என்ன வேண்டி கிடக்கு? ஒரு வருத்தமும் இல்லை. நம்மளாம் இவங்களுக்கெல்லாம் சண்டைக்காரவிய, அப்புறம் பேசுறதுக்கு என்ன இருக்கு? நம்ம பாட்டுக்கு போக வேண்டியதான் வர வேண்டியதான். பேசுனா பேசலாம், முறைச்சிட்டு இருப்பாவ. என்னமோ பேசினாலும் என்ன மாதிரி சொல்லுவாவ கேட்பாவ. தேவையா நமக்கு? அதனால தான் நான் பாட்டுக்கு போயிடுறது. ஏக்கா போட்டுக்க விடுக்க, அவளுக்கெல்லாம் என்னமோ போட்டு. நீ என்னத்து கூப்பிட்டுட்டு இருக்க? இவ்வளோட்ட பேசி என்னத்துக்கு ஆக போகுது? ஏன் அம்மா இல்லாதவளுவோ. ஆச்சி வாய் இருக்காது வாய். முத்தம்மா என்ன அன்பு நல்லா இருக்காளா?
என்னமோ ரொம்ப வாந்தி கிந்தி எடுக்காளா? எடுக்காமையா இருக்கும், மாசமா இருக்கா இல்லையா? ஏ அப்பா, சாப்பிட அவளால முடியலக்கா, அப்படியே வாந்தியா எடுத்து தள்ளுதா. என்ன செய்யறதுன்னே தெரிய மாட்டேங்குது. பிள்ளை ரொம்ப சோர்ந்துட்டா. அது அப்படிதான் இருக்கும், அது யாரால மாத்த முடியும் சொல்லு? இப்படி இருக்கிறது நமக்கு ஒரு சந்தோஷம் தானே. ஆமா, அதை வேணா சொல்லுங்க. இக்க என்னமோ இவ பேத்தி தான் அதிசயமா மாசமா இருக்காளாக்கும். ஊர் உலகத்துல எவளுமே மாசமா இல்லையா, என்னமோ அதிசயத்துக்கு பேசிட்டு இருக்கா. ஆ பேங்கிட்டு இங்க பாருங்க. ஆமா அதிசயம் தான், என் பேத்தி மாசமா இருக்கிறது எங்களுக்கு அதிசயம் தான். யாரும் இல்லைன்னது அதிசயமா அதிசயம் தான், ஆச்சரியம் தான். நீங்க வேணா, உங்களுக்கு வேணா பிடிக்காம இருக்கட்டும், பிடிக்காம இருந்தா என்ன வேணாலும் சொல்லத்தான் செய்வீங்க. அதிசயமானா என்ன கேள்வி இது? இங்க பாரு, நான் எங்க அக்கா கிட்ட பேசிட்டு இருக்கேன். சத்தம் போட்டு இங்க பேசுற வேலை வச்சுக்காத, என் வீட்டு முன்னாடி பேக்கிட்டே இரு. ஏன் உன் வீட்டு முன்னாடி சத்தம் போடக்கூடாதுன்னு எதுவும் சட்டம் இருக்கா சொல்லு? அடியே முத்தம்மா, உங்களை பத்தி என்ன தெரியாதுன்னு நினைச்சியா? என் பேரனை நல்லா கைக்குள்ள போட்டுக்கிட்டு அவனை என் வீட்டு பக்கம் விடாம வச்சுக்கிட்டு என் மவனோட மருமகளோட யாரோட சேரக்கூடாதுன்னு நல்லா அவளுக்கு மை போட்ட மாதிரில முடிச்சு வச்சிருக்கியா? அவன் உங்க பக்கமெல்லாம் இருக்கியா? அந்த அளவுக்கு பண்ணி வச்சிருக்கியடி. உங்களை பத்தி என்ன ஊரே காரி துப்புது தூ மொகரையில. ஆளுகளை பாரு, வந்துட்டு ஆளுக பார்த்தேன் பெருசா பேசுறதுக்கு. என்ன மாதிரி பேசிவிட்டேன்னா கண்டபடி பேசிவிடுவேன். ஒழுங்கு மரியாதையை ஓடி போயிரு ஓடி. நானும் பொறுமையா இருப்போம் பொறுமையா இருப்போம் பொறுமையா இருப்போம்னு எவ்வளோ நேரம் பொறுமையா இருக்கிறது? என்னமா வருத்து வாரா? ஆமா, மரியாதையில மரியாதை. உன்கிட்ட காசு பணம் இருந்தா உன்னோட வச்சுக்கோ. கைக்குள்ள போட்டு வச்சிருக்கோம், மை போட்டு வச்சிருக்கோம். இந்த மாதிரி பேச்செல்லாம் என்கிட்ட பேசாத. உன் பேரன் உன் வீட்டுக்கு வர பிடிக்கல, அவன் இருக்கியான். நீங்க அந்த மாதிரி புத்திய வச்சுக்கிட்டு இருந்தா எப்படி உன் பேரன் உன் வீட்டுக்கு வருவான்? நீங்க மோசமான வீடி, உன் மருமோ நீ எல்லாம். ஆனா உன் மவனை இழுக்க மாட்டேன். உன் மவன் ரொம்ப நல்ல மனுஷன், அந்த பையன் மாதிரி யாருமே கிடையாது. ஆனா நீ இருக்க பாரு, வில்லியிலே வில்லி வில்லாதி வில்லி. உன் மருமோ இருக்க பாரு, அதுக்கு மேல பெரிய வில்லி அவ தான். எப்படி அப்புறம் வருவேன்? ம், ஊரு புறம் அப்படித்தான் சொல்லிட்டு தெரியுதியா, மை போட்டு வச்சிருக்கோம், கைக்குள்ள முடிஞ்சு வச்சிருக்கோன்னு. மரியாதை இல்லை மரியாதை, வாயெல்லாம் இருக்காது வாய் சொல்லிட்டேன். கட்ட கடுக்கு கட்ட மண்டையை உடச்சு முடியும் உடச்சு. முத்தமா யாருன்னு காமிச்சிட. ஓ மரியாதை நீயே கெடுத்துக்கிறாத, அவ்வளோதான். ஏக்கா பேச்ச பத்தியாக்கா, கொஞ்சமாவது மரியாதை கொடுத்து பேசால எம்மா என்ன பேச வரே ஆத்தாடி, உண்மையா சொன்னா இவ்வளவு கோவம் வரத்தான் செய்யும். முத்தம்மா, உன்னை கூப்பிட்டது நான் தப்பு தான் தா, நீ போ. இவளுக்கெல்லாம் என்ன பொழப்பு, இவளுக்கெல்லாம் இதுதான் பொழப்பு, நீ போத்தா. ஏதோ நீங்க கூப்பிட்டீங்கிற ஒரு காரணத்தினால நான் நின்னேன். இந்த மாதிரி பேசுறது தெரிஞ்சு இது மூஞ்சிலே முழிச்சிருக்க மாட்டேன். ஏ போடி, உன்னை யாரு என் மூஞ்சில வந்து முழிக்க சொன்னது? முழிக்காத போ, போயிட்டே இரு. அடைச்சி நான் ஏன் உன் மூஞ்சில முழிக்கிறேன் கன்றாவி.
எப்படி பேசிட்டு வர்ற பத்தியாக்கா? நாச்சி, ஏன் நாச்சி இப்படி பண்ற? என்ன நீ பேச்சு பேசுற? உன் பேரை உன் மருமோ பேச்சு பிடிக்கல. ஆமா, உன் மருமோ வந்து மகனையும் மருமோனையும் பிரிக்கிறதுக்கு என்னென்ன வேலை பண்ணாலும் அதனால அவனுக்கு பிடிக்கல, அதனால அவன் போகாம கிடக்கான். நீ வந்து என்னடான்னா இவ்வளோ தப்பா பேசுறது ரொம்ப தப்பு பார்த்துக்க. அவன் வேற யார் வீட்லயும் போயிருக்கானா? அவன் மாமியார் வீட்டில் தான் இருக்கான், இருக்கட்டுமே. நீ எதுக்கு தப்பா பேசுற சொல்லு? இவ்வளவுலாம் சொன்னா அவன் போவான்க்கா. இவ்வளவு போகக்கூடாதுன்னு வச்சிருக்காளுவ, பிறவதுக்கு அவன் அவன் வீட்டு போவான்? பாத்துக்கப்ப. ஏம்மா, உன்கிட்ட இருந்தா எனக்கு மண்டை குழம்பி மூளை வெடிச்சிரும். நான் போறேன். கீரை ஆஞ்சி உன் மருமகள் கொடு, மல்லியா வந்துருவா பாவம், அவ சோறாக்கணும். என்ன நீ வந்தாலும் ரெண்டு பேரும் இதை கீரை ஆஞ்சி கொடுத்துருவோன்னு நினைச்சா நீ என்ன எந்திரிச்சு ஓடுறேங்கிற? ஆமா, பின்ன போற வேற வீட்டு பேச கூட விட மாட்டேங்கிற. என்னத்தையாவது பேசி எங்காவது ஒண்ணு முடிக்கிற. அப்புறம் எப்படி இங்கே உட்காந்துருக்க மனுஷன்? சரிக்கா, இனி நான் ஒன்றும் பேச மாட்டேன். இந்தா, பிறகு ஏதாவது பேசிட்டு இருந்தேன்னு வையி, இப்போ எந்திரிச்சு போதான் செய்வேன் பார்த்துக்க. ஒன்றும் பேசல.
எதுக்குடி இப்ப உம்முன்னு இருக்க?
அட போ கௌதம், நானே ஃபீலிங்ல இருக்கேன். வாந்தி எடுத்து வாந்தி எடுத்து தொண்டெல்லாம் வலிக்கு தெரியுமா? எவ்வளோ கஷ்டமா இருக்கு தெரியுமா? உனக்கு என்ன தெரியும்?
அட விடுடி அன்பு, எல்லாருக்கும் உள்ளதுதானே. இப்படிதானே வாமிட் வரும்னு எல்லாரும் சொல்றாங்க, அப்புறம் எதுக்கு?
அட பாவி, சரி பார்த்துக்கலாம் அன்பு, அழாத ஃபீல் பண்ணாத அப்படின்னு சொல்லினா கூட பரவாயில்ல, சிரிக்கிற இல்ல?
சரி வா சாப்பிடு. இட்லி நாட்டுக்கோழி குழம்பு, வெரி ஸ்வீட்டி டேஸ்டி.
நீ ஏன் நல்லா தின்னு, எனக்கு ஒன்றும் வேண்டாம். எங்க அம்மா ஓவர் தான். நீ வந்ததுல இருந்து ஏதாவது மருமகனுக்கு பார்த்து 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 செஞ்சுட்டு இருக்க. நீ வராததுக்கு முன்னாடி கூட அன்பு என்னம்மா வேணும்னு என்கிட்ட ஏதாவது கேட்கும். இப்ப தம்பி உங்களுக்கு என்னப்பா வேணும், தம்பி உங்களுக்கு நீங்க என்னப்பா சாப்பிட்றீங்க, உங்களுக்கு என்னப்பா பிடிக்கும்னு ஒன்னதான் கேட்டுட்டு இருக்க தவிர, ஒரு பிள்ளை அப்படி இருக்காளே அவகிட்ட என்னமாவது ஒரு வார்த்தை கேட்போம், கேட்கறதே இல்லையே அம்மா.
ஏ, நான் கூட என்னைக்காவது ஊர்ல இருந்து வந்தேன் அப்படின்னா முன்னாடிலாம் எங்க அம்மா செய்யும் தான். ஆனா அதை விட உங்க அம்மா ரொம்ப பாசமா இருக்க மாதிரி எனக்கு எதுவும் ஃபீல் ஆகுதுடி. நல்லா கேர் பண்ணி பாத்துக்கிறாங்க என்ன ஏன்னு தெரியல. ஒருவேளை அவங்களுக்கு பையன் இல்லாதனாலயோ?
இருக்கலாம் கௌதம். எங்க அம்மா அடிக்கடி ஃபீல் பண்ணும், பையன் இல்லை பையன் இல்லைன்னு. அதான் உன்னை ரொம்ப பையன் மாதிரி பார்த்துக்குது.
ஆமாடி, அதான் உண்மை.
டேய் கௌதமே.
என்ன அப்பத்தா?
இங்க பாரு, நீ தயவு செஞ்சு உங்க வீட்டுக்கு போ, இங்க இருந்து கிளம்பு.
அப்பத்தா என்ன திடீர்னு போ சொல்ற எங்க வீட்டுக்கு? ஏன் அப்பத்தா என்னாச்சு?
எப்பா தம்பி, உன் காலில் விழுந்து கெஞ்சி கேட்குறேன், நீ கிளம்பிரு சாமி. நம்ம வீட்டில் நீ இருக்காத, உன்னை கெஞ்சி கேட்குறேன், தயவு செஞ்சு நீ கிளம்புரு. நமக்கு உங்களுக்கு சரிப்பட்டு வராது.
இப்ப என்ன ஆச்சு அப்பத்தா, ஏன் டென்ஷனா இருக்க?
எதுக்கு கௌதம போ போன்னு சொல்லிட்டு இருக்கா? இப்போ உனக்கு என்ன பிரச்சனை? ஆத்தா எனக்கு ஒன்றும் இல்லை ஆத்தா, உன் புருஷனும் அவங்க அம்மா உன் மாமியா வீட்டுக்கு போக சொல்லிடு, அவ்வளோதான் சொல்லிட்டேன். நமக்கு எதுக்கு வம்பு? நீயும் வேணும்னா அவன் கூட கிளம்பிரு. நானும் போவா? இவனுக்கு என்ன மெண்டல் பிடிச்சிட்டா? கிறுக்காயிட்டியா? எதுக்கு எங்களை போ பொண்ணு வெட்டிட்டு இருக்கா? எதுக்கு போக சொல்லிட்டு இருக்கா? ஆமா ஆமா, இங்க பாரு கௌதமு, நீ முதல்ல கிளம்பு, எந்திரி.